இப்படி இருக்கும்போது இயக்குனர் சங்கரின் உதவி இயக்குனரான நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல நம்மளுடைய நயன்தாரா ஒரு புது படத்துல நடிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த படத்துக்கு தற்காலிகமாக நயன்தாரா 75ன்னு பேர் வச்சிருந்த நிலையில படக்குழு இந்த படத்தோட தலைப்பு மற்றும் கிளிம்ஸ் வீடியோவை இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதன்படி நயன்தாராவின் 75வது படத்திற்கு அன்னபூரணி அப்படின்ற தலைப்பு வைக்கப்பட்டுள்ளதோட இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் ஆகிய மொழிகளையும் தயாராகிட்டு வருதாம். ஏற்கனவே ராஜா ராணில ஜெய் நயனோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்துலயும் நம்ம நயனுக்கு ஜோடியா ஜெய் தான் நடிச்சிருக்காராம். இவங்களோட சேர்த்து சத்யராஜ், ரேடிங் கிங்ஸ்லி, சுரேஷ் சக்கரவர்த்தி, KS Ravikumar, Renuka, Poornima ரவின்னு இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கும் நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் எஸ் தமிழ் தான் மியூசிக் பண்ணிருக்காரு. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி வரப்போகுதுன்னு.